ஒரு காலத்தில் இரண்டு பெரிய மலைகளுக்கு நடுவே அமைந்துள்ள ஒரு மாமூலி காட்டில் கிராவிடன் என்ற பெயருடைய ஒரு வெற்றுக்காடு இருந்தது. கிராவிட்டி சாதாரண மனிதர் அல்ல. இது அவருக்கு ஒரு சிறப்பு பரிசு. புவியீர்ப்பு பற்றிய ஆழமான ஆராய்ச்சி. கிராவிடி தனக்கு பிடித்த ஓக் மரத்தின் கீழ் அமர்ந்து நட்சத்திரங்களை பார்த்து பிரபஞ்ச நாளின் ரகசியங்களை சிந்திக்கின்றான். ஏதோ ஒரு சிறப்புத்தன்மையை கவனித்தார். ஒரு பறவை வானத்தில் அழகாக பறக்கும்போது ஒரு இலை மெதுவாக மண்ணில் வீழ்ந்தது. அவை இரண்டும் ஒரே விசையை குறைக்கின்றன என்பதை கிராவிடி உணர்ந்தார். நண்பர்களுக்கு இதை சொல்லுங்கள். கிராவிட்டி கூச்சலிட்டார். கிராவிட்டி தனது நண்பர்களான ரிக்கி முயல், சாலி அணில் மற்றும் டேனிமானை தேடி காட்டுப்பாதையில் ஒரு பயணத்தை மேற்கொண்டார். அவர் அவர்களைக் கண்டபோது அவர்கள் விளையாடும் வேடிக்கையை பார்த்தார். நண்பர்கள் கூடுகின்றனர். என்னிடம் ஆச்சரியம் உள்ளது.
சொல். அது என்ன கிராவிட்டி? புவியீர்ப்பு விசையால் பூமியில் உள்ள அனைத்தும் தரையை நோக்கி இழுக்கப்படுகின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா?
உண்மையாக.
அது எப்படி செய்யப்படுகிறது? சரி, பார். புவியீர்ப்பு ஒரு மாபெரும் கண்களுக்கு தெரியாத கை போன்றது. அது பூமியின் மையத்தை நோக்கி அனைத்தையும் இழுக்குகிறது. அதனால்தான் பறவை பறக்க முடியும், இலை கீழே விழும்.
கிராவிடன் மற்றும் நண்பர்கள் ஈர்ப்பு விசையின் அதிசயங்களை ஆராய்ந்தனர். மேகங்கள் வானத்தின் கீழே நகரும் காட்சியையும் நதி கீழே பாயும் காட்சியையும் அவர்கள் பார்த்தனர். இவை அனைத்தும் ஈர்ப்பு விசைக்கு நன்றி. சூரியன் மறைந்ததும் நட்சத்திரங்கள் வானில் தோன்றியபோது கிராவிடி மற்றும் அவனது நண்பர்கள் முக்கியமான ஒன்றை உணர்ந்தனர்.
பூமி வெப்பமாக்கல் விளைவுகளை நம்மைச் சுற்றியுள்ள சூழலில் உணர முடியும். அதுவே நம்மை நிலைநிறுத்துகிறது மற்றும் உலகை புரிந்து கொள்வதில் உதவுகிறது. ஈர்ப்பு பற்றிய கற்பிப்புக்கு நன்றி. ஆம், இப்போது நான் உலகத்தை சிறப்பாக புரிந்து கொண்டிருக்கின்றேன். புவி ஈர்ப்பின் முக்கியத்துவத்தை எப்போதும் மறக்காதே.
அதனால் கிராவிடி மற்றும் அவனது நண்பர்கள் அருவியீர்ப்பு விசையினால் இணைக்கப்பட்டிருப்பதை அறிந்து காட்டில் தங்கள் சாகசங்களைத் தொடர்ந்தனர். அதுவும் என் நண்பர்களே, கிராவிடி தியரியின் பெயர் மற்றும் புவியீர்ப்பு விசையை புரிந்து கொள்வதில் அவர் செய்த சாதனைகளின் கதை.